ரிஷபம், ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த பங்குனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. சரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கொள்வது ஆகச்சிறந்த மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கடுமையான உழைப்பால் நல்ல அங்கீகாரங்களை இந்த மாதம் பெறுவீர்கள். ரெகக்னேஷன் கிடைக்கும். இதுவரைக்கும் பாராட்டாத ஓனர், இதுவரைக்கும் பாராட்டாத மேனேஜர், இதுவரைக்கும் ரெகக்னேஷன் சொல்லாத சூப்பர்வைசர் பாராட்டுவாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்றதுக்கான எல்லா வழிவகைகளும் கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தொழிலின் தனித்துவம் தெரியும். அதனால் பிற வாடிக்கையாளர்களை உங்களை நோக்கி இழுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் அமையும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். காதல் வெற்றி பெறும். புத்திர பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய பேச்சால் அனைவரையும் வெல்லக்கூடிய அதி உன்னதமான காலமாக ரிஷபராசினியர்களுக்கு இது அமைகின்றது. உங்களுடைய உழைப்பை மட்டும் முதன்மைப்படுத்துங்கள். இந்த காலகட்டம் அனைத்திலும் ஏற்றத்தை வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவுமே கையில் ஒரு பணப்புழக்கம் சிறப்பாக அமையும்.